Hi friends, welcome to our channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட nineties kids சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து சமையல் ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஃபுட் ரிவ்யூலாம் பார்த்துருக்கோம், இது என்ன சமையல் ரிவ்யூ அப்படின்னா, நம்ம சில சமையல் வீடியோஸ்லாம் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம் இல்லையா? அப்போ வந்து என்னென்ன மாதிரியான சுவாரஸ்யமான காமெடியெல்லாம் சமைக்கும் போது நடந்துச்சு அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மசாலா சாதம் பண்ணோம். மசாலா சாதம் பண்ணிவிட்டு அந்த வீடியோ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஒருத்தவங்க கிட்ட காமிக்கிறதுக்கு முன்னாடி, சரிம்மா ரொம்ப நேரமாக அந்த வெங்காயத்தை கிண்டிகிட்டே இருக்கியே, எதை வச்சு கிண்டுற, தண்ணி கிண்ணி ஊற்றுனியா அப்படின்னா, இல்லையே என்ன தான் ஊற்றுனீங்க, அதில் எண்ணெயே தெரியலையேப்பா, எண்ணெயே இல்லாமல் வெங்காயம் வதக்குற ஒரே பிள்ளை நீயாக தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அவங்க. ஐயோ இல்லை இல்லை, நான் ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றிட்டேன், அதை நான் வந்து வீடியோவில் சரியாக கவர் பண்ணல, ஸோ அதனால வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காமிக்கிறதுக்காக ரொம்ப நேரமாக அந்த வெங்காயத்தை கிண்டுறேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லி ஒரே சிரிப்பு பார்த்துக்கோங்க அவங்க அதை பார்த்துட்டு. அதுக்கப்புறமா தக்காளியா இல்லை இது என்னது இது இவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து இந்த தக்காளியை பார்த்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிட்டேன்னா அதை வந்து ஸ்மாஷ் பண்ணவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு அதை உட்காந்து ஸ்மாஷ் பண்ணி அதுக்கப்புறமா அதை வந்து ரெடி பண்ணி எல்லாம் பண்ணி இவ்வளோ பெருசாக கட் பண்ணிட்டோமே, ஒருவேளை நம்மளோட வியூவர்ஸும் இதே மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க, சரி நம்மளோட டெக்னிக்கே அவங்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரண்டியை வச்சு டம்மு டம்முன்னு அந்த தக்காளியை போட்டு அடிச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. ஸ்மாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவசரத்தில் நீங்கள் தக்காளி பெருசு பெருசாக நறுக்கும் போது அது வந்து கரைஞ்சிரும், அப்படியே ஸ்மாஷ் ஆகி நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. ஒரு வழியாக அந்த தக்காளி எப்படியோ வந்து வதக்கி முடிச்சிட்டேங்க. கஷ்டப்பட்டு வதக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து உப்பு உப்பு போட்டுட்டு, ஏற்கனவே உப்பு போட்டோமா இல்லையா, போட்டிருப்போமோ, சரி போட்டோமா போடலையான்னு தெரியலையே, சரி லைட்டாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த மாதிரியெல்லாம் நிறைய நிறைய நடந்துச்சு. ரொம்ப நாள் ஆகிட்டனால எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை கவர் பண்ணுறதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அமைதியாக இருக்க இடம் இந்த இப்போ கூட பாருங்கள், ரெக்கார்ட் பண்ணும்போது டக்குன்னு பக்கத்தில் பெல்லை போட்டாங்க. ஸோ டைம் ஆயிடுச்சு, மணி காமிச்சிட்ருக்காங்க பக்கத்தில். ஸோ அந்த சவுண்ட் தான் வந்துட்டுருக்குது. எப்படியோ அன்னைக்கு வந்து அந்த சாதமை வந்து ரெடி பண்ணி முடிச்சாச்சுங்க. ஒரு வழியாக வந்து சாதத்தை ரெடி பண்ணி முடிச்சாச்சு. என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறியே அப்படின்னா, இந்த சாப்பாடை சாப்பிட்லாமா, உங்களை நம்பி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாரும் யோசிக்காதீங்க. நிஜமாவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சுவையான மசாலா சாதம் நீங்களும் செஞ்சிடலாம். அண்ட் I'm sure இந்த மசாலா சாதம் நிஜமாவே சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட செகண்ட் டிஷ் மோர் குழம்பு. எல்லாமே மோர் குழம்புக்கு ரெடி பண்ணிட்டு பக்காவாக பிளான் பண்ணிட்டு வச்சுட்டு இங்கிட்டு திரும்பங்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சே முடிச்சிட்டாங்க. என்னடா அதுக்குள்ளேயும் தாளித்து முடிச்சிட்டாங்களே, சரி ஓகே சொல்லி புரிய வச்சுக்கலாம் அப்படின்னு வெங்காயத்தை மட்டும் கேப்சர் பண்ணி எடுத்து போட்டாச்சு. சரி மோரையாவது அடிப்போம்னு போனால் மிக்சி ஜார் எவ்வளோ அழகாக அந்த மோரை அடிச்சிருக்கு. ஐ மீன் நான் அந்த மோரை எவ்வளோ அடிச்சிருக்கேன், எவ்வளோ அழகாக வந்து அந்த மோரை மிக்சியில் அடிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்களே பாருங்களேன். சரி ஓகே நம்மளுக்கு மோர் தான் முக்கியம், முன்ன பின்ன எப்படி இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மோரை தூக்கி ஊற்றியாச்சு.
பெருங்காயம் போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எடுத்து போட்டுட்டு இருந்தேன்னா அப்போ தான் தெரியுது பெருங்காயத்தில் இன்னும் வந்து ஹோலே போடலை அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு ஒரு சிறுக்கணியை எடுத்து காய வச்சு அப்படியே வந்து ஹோல்லாம் போட்டு அதுக்கப்புறமா வந்து பெருங்காயத்துக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. பெருங்காயத்தை மோர் குழம்புல போடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஸோ அந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் வந்து முன்னாடி யூஸ் பண்ண த்ரீ ஸ்டவ். உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், அந்த அடுப்பை பற்றி இன்னொரு நாளைக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அப்புறம் நம்மளோட மெயினான டிஷ் ஸ்வீட் டிஷ் பால் கொழுக்கட்டை. கொழுக்கட்டைக்கு மாவெல்லாம் பிணைஞ்சு ஆல்ரெடி வீட்டில் ரெடிலாம் பண்ணி வச்சிட்டாங்க. ஸோ மாவு பிணையிறதெல்லாம் நம்ம வீடியோவில் எடுத்து காட்டணுமே. சரி ஓகே, ஆல்ரெடி பிணைஞ்சதை வச்சு மேட்ச் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருந்த மாவை வச்சு அப்படியே உருட்டி உருட்டி உருட்டி, ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் உருட்டணும், ஓகேவா? இதுதான் பால் கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் பண்ணியாச்சு. ஆல்ரெடி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்களா? இங்கே பாருங்கள், இந்த தேங்காய்லாம் துருவி தான் ஆல்ரெடி வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து அப்படியே தேங்காயை கையை வச்சு மறைச்சு, இங்கே பாருங்கள் இந்த மாதிரி தேங்காய் துருகிக்கணும், இவ்வளோ தேங்காய் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே குவான்டிட்டி அளவுக்கு மறுபடியும் தேங்காய் எடுத்து அதையும் வந்து மேட்ச் பண்ணியாச்சு. இந்த பால் கொழுக்கட்டை தாங்க இருக்கிறதுலே மாசான காமெடி. என்ன அப்படின்னா, இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒருத்தவங்க, ஏன்பா ரொம்ப நேரமாக சுடுதண்ணியை கொதிக்க வச்சுக்கிட்டே இருந்தியே, எதுக்கு கொதிக்க வச்சு? அது ரைட்டுப்பா, சுடுதண்ணி ஏன் வந்து எல்லோ கலரில் இருக்குது? முதல்ல உங்கள் ஏரியாவில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து கெட்ட தண்ணியை எங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க கார்ப்பரேஷன்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க பாருங்கள். அங்கே நிற்கிது அந்த வீடியோ. மறுபடியும் தேங்காய் எடுத்து அதையும் வந்து மேட்ச் பண்ணியாச்சு. இன்னொரு வீடியோ உங்களுக்காக நான் இன்னும் போஸ்ட் பண்ணல, போஸ்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு ட்ரை பண்ணேன். பட் அது என்ன ஆச்சு அப்படின்னா, ஆல்ரெடி பிடிச்ச ஒரு பருப்பு பருப்பு பிடிச்சிருச்சு அப்படின்னா, அடியில் நல்லா அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை வந்து எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ தான் நான் ட்ரை பண்ணேன். பட் நான் ட்ரை பண்ணதில் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எல்லாமே கரெக்டாக தான் பண்ணேன். பருப்பை இறக்கி கொஞ்ச நேரம் அப்படியே விடாமல் அந்த அடி பிடிச்சதோடு சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா அதை வேறு பாத்திரத்தில் மாற்றாமல் வீடியோ எடுக்கிற மும்புறத்தில் அதே பாத்திரத்தில் வச்சு எல்லாத்தையும் போட்டு சேர்த்து அதை செஞ்சாச்சா, அதனால அது பயங்கரமாக சொதப்பலாயிடுச்சு. ஸோ அதை நான் போஸ்ட் பண்ணல அந்த வீடியோவை. என்னடா இது இவ்வளோ விஷயம் சொல்கிறாங்களே, ட்ரை பண்ணலாமா அப்படின்லாம் பயந்துடாதீங்க. தாராளமாக ட்ரை பண்ணலாம். எல்லா டிஷ்ஷஸுமே சூப்பரான டிஷ்ஷஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே அந்த எல்லா டிஷ்ஷுமே பிடிக்கும். ஒரு சிலருக்கு இந்த வீடியோவே ஒன்றுமே புரியாது. புரியாதவங்க என்னோட சமையல் வீடியோஸ் பிளேலிஸ்ட்டில் சமையல் வீடியோஸ் இருக்கும், அதை போய் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா புரியும். Bye friends.